இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மத்திய மாநில அரசுகளின் மக்கள் விரோத பட்ஜெட்டை கண்டித்து நடக்கின்ற இந்த பொதுக்கூட்டத்திலே இந்த மாலை மயங்கிய அருமையான மாலை பொழுதிலே உங்கள் அனைவர் மத்தியிலும் பேசுவதில் பெரு உவகை அடைகிறேன். செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட செயலாளர் மைய மாவட்ட செயலாளர் மேசியா அவர்கள் திருவண்ணாமலையிலே எங்கள் தலைவர் சார்பாக நடக்கின்ற மகளிர் மாநாட்டிற்கு சென்றுள்ள காரணத்தினால் அவரின் சார்பாக நான் இங்கே பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி கொடைகிறேன். இப்போது நம் நாட்டை ஆளுகின்ற பாசிச சக்திகளை பற்றி உங்களுக்கு விலாவாரியாக சொல்ல விரும்புகின்றேன். கஞ்சா வித்தவன், கள்ளச்சாராயம் காய்ச்சியவன், பித்தல் ஆட்டம் செய்தவன், பொம்பளை பொறுக்கிகள் மற்றும் பான்பராக்கை துப்புகின்றவன், சட்டசபையிலே அதுவும் துப்பிக்கொண்டு இருக்கின்றவன், மத மதத்தின் பெயரால் இங்கே மக்களை பிரிக்க துடிக்கின்றவன், இன்னும் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆடு வித்தவன், ஆடு வளர்த்தவன், ஐஏஎஸ் ஐஏஎஸ் பதவியை தக்க வைக்க வக்கில்லாதவன் என்ற பல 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 பொறுக்கிகள் ஆளுகின்ற மத்திய அரசை கண்டித்துதான் நான் கண்டன உரை ஆற்ற இங்கே வந்திருக்கின்றேன். மக்களே, இது நம் இந்திய நாட்டிற்கு கிடைத்த ஒரு சாபக்கேடு. உங்களது குழந்தைகள் படிக்கின்ற பள்ளியிலே ஒன்றாவது வகுப்பை படிக்கின்ற பிள்ளையின் வகுப்பு ஆசிரியருக்கு தகுதிகள் வேண்டுமென்றால் குறைந்தது ஒரு பிஎட் டிகிரியாவது படித்திருக்க வேண்டும். இங்கே நம்மை இப்போது கண்காணித்துக் கொண்டிருக்கின்ற போலீஸ் அதிகாரிகளாக இருக்கட்டும், உளவுத்துறைகளாக இருக்கட்டும், அவர்களுக்கு தெரியும் அந்த பதவியின் வலி என்ன என்று, அதை அடைவதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட சிரமம் என்னவென்று. சீருடை பணியாளர்கள் தேர்வு, இன்னும் பல பல தேர்வுகள், உடல் தகுதிகள் தேர்வுகள் என தேர்வுகள் பல எழுதி இந்த பதவியை அடைந்து விட்டனர். அது மட்டுமா, ஐஏஎஸ் கலெக்டர் ஆக வேண்டுமா? உங்களுக்கு குரூப் தேர்வு எவ்வளவு கஷ்டப்பட்டு படித்து தேர்வு எழுதி அந்த பதவியை அடைய வேண்டும் என்று தெரியுமா? ஒன்றுமில்லை, ஒரு ஊர்காவல் படையிலே சேர்வதற்கு கூட எத்தனை தகுதிகள் வேண்டும் என்று அந்த பகுதியிலே இருக்கின்றவர்களுக்கு தெரியும். ஏன் தூய்மை பணியாளராய் பணிபுரிகின்ற தூய்மை பணியாளர்களுக்கு கூட தெரியும் அந்த பதவியை எட்டி பிடிப்பதற்கு எவ்வளவு சிரமம் என்று. ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்திய நிதியமைச்சராய் ஆவதற்கோ இல்லை இந்திய பாதுகாப்பு துறை அமைச்சராய் ஆவதற்கோ தகுதிகள் பெரிதாய் தேவையில்லை. உங்களுக்கு தெரியலாம், இதற்கு முன்பாக ஆர்பிஐ கவர்னராக இருந்தவர் சக்திகாந்த தாஸ்.
ஹிஸ்டரி படித்தவர், ஆம், ஹிஸ்டரி தான் படித்தார். ஹிஸ்டரி படித்தவருக்கும் பொருளாதாரத்திற்கும் என்ன சம்பந்தம் என்றெல்லாம் நீங்கள் கேள்விகளை இந்த பாசிச பாசிச அரசு ஆளும் நாட்டில் நீங்கள் கேட்கக்கூடாது. ஏனென்றால் ஹிஸ்டரி படித்தாலும் நாங்கள் பொருளாதாரத்தை திறம்பட செய்வோம். அதுதான் இந்த பாசிச அரசின் மூலதனமே. இப்போது இருக்கின்ற நிர்மலா சீதாராமனை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆம், படித்தது எக்கனாமிக்ஸாக இருக்கலாம், ஆனால் பொருளாதாரத்தில் என்ன அனுபவம், இதற்கு முன்பு பொருளாதாரத்தில் என்ன ஒரு முன் அனுபவம் என்று கேள்விகள் கேட்கக்கூடாது. கூடவே ஊறுகாயை பற்றி கூட நாம் பேசக்கூடாது என்பதிலே நான் இங்கே தெளிவாக நான் கேட்கிறேன். ஊறுகாய்க்கும் பொருளாதாரத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறது என்றுதான் பாசிச சக்திகள் நம்மை நோக்கி படையெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். குரங்குகள் கையில் சிக்கிய பூமாலை போல என் இந்திய தேசம் இன்று பாசிச சக்திகளின் கையில் சிக்கி சின்ன பின்னமாகி கொண்டிருக்கிறது. அன்பு பொதுமக்களே, இதை தட்டி கேட்பதற்காக தான் இந்த பொதுக்கூட்டமும் இந்த கண்டன கூட்டமும். இதில் அனைத்து மக்களும் கேட்டுக்கொள்ளுங்கள், இந்த பாசிச சக்திகள் விரட்டி அடிக்கப்பட வேண்டும். நமது மக்களுக்கெல்லாம் ட்ரெண்டிங்கில் இருப்பதை பற்றி பேசினால் மிகவும் பிடிக்கும். ஆம், இப்போது ட்ரெண்டிங்கில் இருப்பது ஐபிஎல். ஐபிஎல் மேட்சில் ஒரு உள்ளூர் மேட்ச் ஆட வேண்டும் என்றால், ஒரு ஐபிஎல்லிலே ஆட வேண்டும் என்றால் அவன் உள்ளூர் மேட்சில் ஊரறிய உழைப்பை கொட்டி இருக்க வேண்டும். வெளியூர் மேட்சிலே வேக வைத்த வெயிலிலே விளையாடி அவன் திறமைகளை நிரூபித்து தான் இன்றைக்கு ஐபிஎல் என்னும் தொடரிலே விளையாட முடியும். அதை விட்டுவிட்டு நேராக தோனிக்கு போய் பந்தை போடுவதற்கெல்லாம் யாரும் இங்கே அனுமதி கொடுப்பதில்லை. ஆனால் கொல்லைப்புறமாகவோ ஒரு சாதாரணமாக ஒரு வார்டு மெம்பராக இருந்திருப்பாரா இந்த நிர்மலா சீதாராமன்? வேறு ஏதாவது பதவிகளில் இருந்திருப்பாரா? அல்லது இதே போல ஒரு பொதுக்கூட்டத்திலே ஒரு போராட்டத்திலே போராடித்தான் நீங்கள் பார்த்திருப்பீர்களா? ஆனால் அதை எல்லாம் தாண்டி பார்ப்பன பாசத்தாலே இங்கே நிதியமைச்சராக வந்திருக்கிறார். அந்த நிதியமைச்சர் உங்களுக்கு நிதி நிதி தருவாரா, இல்லை நீதிதான் செய்வாரா? அருமையான நண்பர்களே, சிந்தித்து பாருங்கள். தோழர்களே, நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அரசன் அந்நியன் ஆகிவிட்டான். இனி ஓர் புதிய அரசியன் தேட வேண்டிய காலகட்டத்திலே நாம் இருக்கின்றோம் தோழர்களே. மீண்டும் வேண்டும் மோடி அல்ல, மீண்டும் மீண்டும் வேண்டும் மோடி அல்ல, மீண்டும் மீண்டும் ஒரு சுதந்திர போர் என்று நான் உங்களை பார்த்து அறைகூவல் விடுக்கின்றேன். ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்துக்கு முந்த முன்பாக நடந்த ஒரு போராட்டம் இனி ஒரு தீப்பந்தமாக இந்த இந்திய தேசத்தில் எழ வேண்டும். பாசிச சக்திகள் எல்லாம் அதன் வேர்கள் எல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும். அதன் வேர்கள் பேசிக் கொண்டிருக்கும் இந்த மைக்கிற்கு கூட வரி, நான் போட்டிருக்கும் இந்த ஆடைக்கும் நீங்கள் போட்டிருக்கின்ற ஆடைக்கும் ஏன் போட்டிருக்கின்ற உள்ளாடைக்கு கூட வரி வரி. ஆம், பிறந்த குழந்தைக்கு வாங்குகின்ற பால்வாட்டில் தொடங்கி சுடுகாட்டிலே அவனை அடக்கம் செய்ய கொள்ளி வைக்கின்ற தீக்குச்சி வரை வரி வரி. எத்தனை வரிதான் நாங்கள்